ஹalleluya. ஆவியானவரை பற்றி அறிந்து கொள்ளணும்னா என் மனசுல அளவில்லாத சந்தோஷம். ஆமென். ஏன்னா ஏசப்பா சொல்லும் போதே சொல்லியிருக்காரு, நான் போறது உங்களுக்கு நலமா இருக்கும், நான் போவேனே ஆகில் வேறொரு தேற்றரவாளன் உங்களிடத்துல வரார். நம்ம இருக்கக்கூடிய இந்த நாளை பல பரிசுத்தவான்கள் ரொம்ப ஆசைப்பட்டாங்களாம். அப்படிப்பட்ட ஒரு நாளை தான் நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். எத்தனை பேர் சொல்றீங்க, வார்த்தை மாத்திரம் இல்லை, நான் நிறைய அற்புதங்களை இந்த நாட்கள்ல நான் காணப்போகிறேன். ஆமென். என்னோட வாழ்க்கையில நேத்து ஒரு அதிசயம் நடந்துச்சு, ஒரு அற்புதம் நடந்துச்சு. அதை நான் worship டைம்ல நான் சொல்லுவேன். எத்தனை பேர் இந்த இடத்துல ருசி பார்க்கணும்னு நினைக்கிறீங்க? அப்படிப்பட்ட ஒரு அற்புதங்கள் என் வாழ்க்கையிலையும் நடக்கணும். பரிசுத்த ஆவியானவரை நான் ருசி பார்க்கணும். என் கண்ணால நான் அற்புதங்களையும் அதிசயங்களையும் இந்த நாட்கள்ல நான் காண போகிறேன். எதை நான் விசுவாசிக்கிறேனோ அதை இந்த நாட்கள்ல நான் பெற்றுக்கொள்ள போகிறேன். ஆன்லைன்ல எங்களோடு கூட இணைந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் நாங்கள் இயேசுவின் நாமத்தினால வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? தகப்பனே, இந்த நேரத்திற்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஏசப்பா. ஆண்டவரே, இந்த பரிசுத்தாவியானவரை குறித்த ஆண்டவரே எங்களுக்கு தெளிவுகளை இந்த நாட்கள்ல நீங்க தர்றதற்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். நாங்கள் ஞாயிற்றுக்கிழமையிலிருந்தே நிறைய ஆண்டவரே நாங்கள் டெஸ்டிமனிஸை கேட்டுட்டே வரோம், நிறைய சாட்சிகளை கேட்டுக்கொண்டே வரோம். இன்னும் குணமாகாதவர்கள் ஆண்டவரே உடம்புல இருக்கிற எல்லா வியாதிகளும் மறைவதாக இயேசுவின் நாமத்தினாலே. ஆண்டவரே, இந்த பரிசுத்த ஆவியானவரை குறித்து தியானிக்கிற இந்த 7 நாட்கள்லையும் மக்கள் அற்புதங்களையும் அதிசயங்களையும் கண்ணார காண்கிற நாட்களாக இருப்பதாக, அவர்கள் வலிகள் நீங்குகிற நாட்களாக இருப்பதாக, அவர்கள் வேதனை குறைகிற நாட்களாக இருப்பதாக இயேசுவின் நாமத்தினாலே. மீதியான வேளைகளும் உம்முடைய கரங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தரோட கரம் என் மேல இருக்கிற வரைக்கும் நான் கடுகளவும் நான் பயப்படவே மாட்டேன். ஆமென். எந்த காரியமும் அவர்கிட்ட இருந்து என்னைய பிரிக்கவே முடியாது. நான் தப்பு பண்ணா கூட அவர்கிட்ட இருந்து என்னை பிரிக்கவே முடியாது. ஏன்னா அவர் என்னை இறுக்கமா பிடிச்சிருக்கிறார். கரங்களை தட்டி சந்தோஷமாய் பாடலாமா? கர்த்தர் கரமே மேலைங்க, கர்த்தர் கரம் என் மேலைங்க, கடுகளவும் பயமில்லைங்க. கர்த்தர் கரம் என் மேலைங்க, கடுகளவும் சொல்லமா. கர்த்தர் கரம், கர்த்தர் கரம் என் மேலைங்க, கடுகளவும் பயமில்லைங்க. கர்த்தர் கரம் என் மேலைங்க, கடுகளவும் பயமில்லைங்க. ஏந்திடுவார் என்னை தாங்கிடுவார், இறுதி வரை என்னை நடத்திடுவார். ஏந்திடுவார் என்னை இறுதி வரை என்னை
நடத்திடுவார்.
கர்த்தர் கரம் என் மேலைங்க, கடுகளவும் பயமில்லைங்க. கர்த்தர் கரம் என் மேலைங்க, கடுகளவும் பயமில்லைங்க. ஊட்டிடுவார், தாலாட்டிடுவார், எதிரி வந்தால் எத்திடுவார். ஊட்டிடுவார், தாலாட்டிடுவார், எதிரி வந்தால் எத்திடுவார். கர்த்தர் கரம் என் மேலைங்க, கடுகளவும் பயமில்லைங்க. கர்த்தர் கரம் என் மேலைங்க, கடுகளவும்
பயமில்லைங்க.
அணைப்பாரே, அரவணைப்பாரே, அள்ளி அள்ளி முத்தம் கொடுப்பாரே. அணைப்பாரே, அரவணைப்பாரே, அள்ளி அள்ளி முத்தம் கொடுப்பாரே. கர்த்தர் கரம் என் மேலைங்க, கடுகளவும் பயம். கர்த்தர் கரம் என் மேலைங்க, கடுகளவும்
பயமில்லைங்க.
ரத்தத்தாலே கழுவுகிறார், ரட்சிப்பாலே உடுத்துகிறார். ரத்தத்தாலே கழுவுகிறார், ரட்சிப்பாலே உடுத்துகிறார். கர்த்தர் கரம் என் மேலைங்க, கடுகளவும் பயமில்லைங்க. கர்த்தர் கரம் என் மேலைங்க, கடுகளவும்
பயமில்லைங்க.
தாலாட்டுவார், சீராட்டுவார், வாலாக்காமல் தலையாக்குவார். தாலாட்டுவார், சீராட்டுவார், வாலாக்காமல் தலையாக்குவார். கர்த்தர் கரம் என் மேலைங்க, கடுகளவும் பயமில்லைங்க. கர்த்தர் கரம் என் மேலைங்க, கடுகளவும்
பயமில்லைங்க.
பறித்து கொள்ள முடியாதுங்க, ஒருவராலும் முடியாதுங்க. பறித்து கொள்ள முடியாதுங்க, ஒருவராலும் முடியாதுங்க. கர்த்தர் கரம் என் மேலைங்க, கடுகளவும்
பயமில்லைங்க.
கர்த்தர் கரம் என் மேலைங்க, கடுகளவும் பயமில்லைங்க. பரிசுத்தாவியானவரை ஒரு பவராகவே பார்த்துட்டோம் பாருங்க. நேற்று கேட்டோம்ல, அவரை வந்து ஒரு பவராக பார்க்கக்கூடாது, அவர் ஒரு நபராய் பார்க்க வேண்டும் என்று. ஆமென். நம்ம அந்நிய பாஷை பேசும்போது, நான் ஆவியில் நிறையும் போது மாத்திரம் பரிசுத்தாவியானவர் இல்லை, நான் டவுன் ஆகி நான் உட்காரும் போது வந்து சொல்லுவார், உன்னை வாலாக்காமல் தலையாக்குவேன் ஆண்டவர் சொல்லியிருக்காரு, உன்னை விட்டுறவே மாட்டாரு, எழும்பி நில்லுன்னு ஒவ்வொரு நாளும் என்னை பலப்படுத்துகிறது பரிசுத்தாவியானவர் தான். ஆமென். நான் ஒரு இடத்துல அந்நிய பாஷை பேசி கரங்களை தட்டி நான் பயங்கரமா ஆவியில் நிறையும் போது மாத்திரம் பரிசுத்தாவியானவர் என் கூட இல்லை.
ஒவ்வொரு நாளும் 24/7 என் கூட தான் இருக்காரு. நான் சந்தோஷமா இருக்கும்போது அவர் தான் காரணம். நான் துக்கமா இருக்கும்போது என்னை எழுப்பி விடுகிறதற்கு அவர் தான் காரணம். என்னை தகப்பனை போல சுமந்து கொண்டு வராருன்னா அவர் தான் காரணம். இத்தனை நாள் நான் அவரை மறந்துட்டேன். ஆனால் என் உள்ளுக்குள்ளேயே இருந்து ஒருத்தர் பேசிக்கொண்டு என்னை அரவணைச்சு கொண்டு அள்ளி அள்ளி முத்தம் கொடுத்து கொண்டு ஒரு தாயை போல என்னை தேற்றி கொண்டு தகப்பனை போல நான் நடக்க முடியாத இடத்துல எல்லாம் என்னை தூக்கி சுமந்து கொண்டு பிள்ளைகளை பற்றி நான் கவலைப்படும் போதெல்லாம் வந்து சொல்றாருல, உன் பிள்ளைகளை நான் பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாத. எல்லாமே பரிசுத்த ஆவியானவர் தான். ஆமென். அவருக்காக நான் இன்னைக்கு பாட போறேன். கரங்களை தட்டி பாடலாமா? தாலாட்டுவார், என்னை சீராட்டுவார், வாலாக்காமல் தலையாக்குவார். கரங்களை தட்டி சந்தோஷமாய் தாலாட்டுவார், சீராட்டுவார், வாலாக்காமல் தலையாக்குவார். தாலாட்டுவார், சீராட்டுவார், வாலாக்காமல் தலையாக்குவார். கர்த்தர் கரம் என் மேலைங்க, கடுகளவும் பயமில்லைங்க. கர்த்தர் கரம் என் மேலைங்க, கடுகளவும் பயமில்லைங்க. கூடாதது ஒன்றுமில்லை, கூடாதது ஒன்றுமில்லை, கூடாதது ஒன்றுமில்லை, கூடாதது ஒன்றுமில்லை. என் தேவனால் கூடாதது, கூடாதது ஒன்றுமில்லை. நம் தேவனால் கூடாதது, கூடாதது ஒன்றுமில்லை. சொல்லமா? மனுஷரால் கூடாது, மனுஷரால் கூடாதது தேவனால் கூடுமே. மனுஷரால் கூடாதது தேவனால் கூடுமே. மனுஷரால் கூடாதது தேவனால் கூடுமே. மனுஷரால் கூடாதது தேவனால் கூடுமே. ஒரே ஒரு வார்த்தை சொன்னாரே, வேலைக்காரன் சொஸ்தமானாரே. ஒரே ஒரு வார்த்தை சொன்னாரே, வேலைக்காரன் சொஸ்தமானானே. சுத்தமாக என்று சொன்னாரே, குஷ்டரோகி சொஸ்தமானானே. சொஸ்தமாக குஷ்டரோகி சொஸ்தமானார். மனுஷரால் கூடாது, மனுஷரால் கூடாதது தேவனால் கூடுமே. மனுஷரால், விசுவாசத்தோடு கரங்களை தட்டி உற்சாகமாய், மனுஷரால் கூடாதது தேவனால் கூடுமே. மனுஷரால் கூடாதது தேவனால் கூடுமே. கடலின் மேல் நடந்தாரே, கடும் புயல் அதட்டினாரே. கடலின் மேல் நடந்தாரே, கடும் புயல் அதட்டினாரே. பாடையை தொட்டாரே, வாலிபன் பிழைத்தானே. பாடையை தொட்டாரே, வாலிபன் பிழைத்தானே. மனுஷரால் கூடாதது தேவனால் கூடுமே, மனுஷரால் கூடாதது தேவனால் கூடுமே, மனுஷரால் கூடாதது தேவனால் கூடுமே, மனுஷரால் கூடாதது
தேவனால் கூடுமே.
நீ விசுவாசித்தாலே தேவ மகிமை காண்பாயே. நீ விசுவாசித்தாலே தேவ மகிமை காண்பாயே. பலப்படுத்தும் கிறிஸ்துவாலே பெரிய காரியம் செய்வாயே. பலப்படுத்தும் கிறிஸ்துவாலே பெரிய காரியம் செய்வாயே. மனுஷரால் கூடாதது தேவனால் கூடுமே, மனுஷரால் கூடாதது தேவனால் கூடுமே, மனுஷரால் கூடாதது தேவனால் கூடுமே, மனுஷரால் கூடாதது
தேவனால் கூடுமே.
பாவங்கள் போக்குவாரே, சாபங்கள் நீக்குவாரே. பாவங்கள் போக்குவாரே, சாபங்கள் நீக்குவாரே. தீராத நோய்களையும் தீர்ப்பார் கிறிஸ்து இயேசுவே.
நோய்களையும்
தீர்ப்பார் கிறிஸ்து இயேசுவே. மனுஷரால் கூடாதது தேவனால் கூடுமே, மனுஷரால் கூடாதது, மனுஷரால் கூடாதது தேவனால் கூடுமே, மனுஷரால் கூடாதது தேவனால் கூடுமே. ஆமென், ஆமென், ஆமென். நான் இயற்கை தளத்துல இருக்கேன். இயற்கைக்கு அப்பாற்பட்ட தளத்துல இருக்கிற பரிசுத்தாவியானவர் என் கூட இருக்கும்போது என்னுடைய கண்கள் திறக்குமா? என் கண்கள் திறக்கும் போது இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியத்தை என் வாழ்க்கையில நான் ருசி பார்ப்பேன். ஆமென். எனக்கு நேற்று எப்படின்னா பயங்கரமான முட்டி வலி, என்னால் நடக்கவே முடியல. அந்த நீ கேப்புன்னு சொல்கிறத போட்டுட்டு நடந்தேன். நேற்று நான் worship எடுக்கணும்னு நினச்சேன். ஆனாலும் நான் நொண்டி நொண்டி நடந்தனால என்னால் எடுக்க முடியுமா அப்படின்னு தெரியல. நான் வலியோடு தான் வந்தேன். சபையில் வந்து உட்கார்ந்தேன். அந்த இடத்துல என்னால் உட்காரவும் முடியல. அப்போது வசனம் இந்த இடத்துல இருந்து வெளிப்படும் போது நான் ஜெபிச்சேன், ஆண்டவரே இந்த இடத்துல இருந்து நான் போகும்போது இந்த வலியோட போகக்கூடாது. நான் பரிசுத்தாவியானவரை பற்றி இந்த இடத்துல நான் தியானிச்சுட்டு இருக்கிறேன்னா சில காரியங்கள் என் கண்ணால் பார்க்கணும், நான் ருசி பார்க்கணும். இந்த இடத்துல நான் விசுவாசிக்கிறேன். நான் உங்களோட பிள்ளை வலியில் இருக்கிறது உங்களால் பொறுத்து கொள்ளவே முடியாது. நான் எப்படி என் ரெண்டு பிள்ளைங்க வலியில் இருக்கிறது என்னால் பொறுத்து கொள்ள முடியாதோ, உடனே நான் ஏதாவது ஒன்று செய்யணும்னு நினைப்பேனோ, அதே போல தான் என் அப்பா நீங்களும் அப்படி நினைப்பீங்க. இந்த இடத்துல நான் சொல்றேன், நான் திரும்ப போகும்போது இந்த வலியோட போகக்கூடாதுன்னு ஜெபிச்சு முடிச்சு அந்த நிமிஷமே வலி என்னை விட்டு போகிறத நான் பார்த்தேன். எத்தனை பேர் இந்த இடத்துல சொல்றீங்க, பரிசுத்தாவியானவரை பற்றி தியானித்து கொண்டு இருக்கும் போதே தீராத நோய்களையும் அவர் தீர்ப்பார் என்னுடைய கிறிஸ்து இயேசு.
ஆமென். நம்ம ரொம்ப நாள் வழியில இருக்கிறது அவருக்கு கொஞ்சம் கூட சித்தமே இல்லை. உங்களோட விசுவாச லெவல் எந்த லெவலோ, நீங்க எந்த லெவல்ல கேட்கிறீங்களோ அந்த லெவல்ல நீங்க பெற்றுக்கொள்வீங்க. ஆமென். நீங்க ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லுங்கப்பா, என்னுடைய வேலைக்காரன் பிழைப்பான், அது ஒரு விசுவாசம். உங்களை வந்து தொட்டா நான் சுகமாவேன், அது ஒரு விசுவாசம். நான் இன்னைக்கு நினைச்சேன் எனக்கு இந்த நிமிஷமே எனக்கு வேணும், அந்த நிமிஷமே நான் பெற்றுக்கொண்டேன். ஆமென். எல்லாரும் எழுந்திருக்கலாமா? அப்பா சமூகத்துல எதெல்லாம் வேணுமோ அதெல்லாம் கேளுங்க. உங்க கண்களால காரியங்களை பார்க்கணும்னு கேளுங்க. அப்பா இந்த நாள்ல அதை நடக்க கிருபை செய்வார். லாசருவை வா என்றாரே, மரித்தவன் பிழைத்தானே. லாசருவே வா என்றாரே, மரித்தவன் பிழைத்தானே. லாசருவே வா என்றாரே, மரித்தவன் பிழைத்தானே. எழுந்திரு என்று சொன்னாரே, யவீரு மகள் பிழைத்தாளே. எழுந்திரு என்று சொன்னாரே, யவீரு மகள் பிழைத்தாளே. மனுஷரால் கூடாதது தேவனால் கூடுமே, மனுஷரால் கூடாதது தேவனால் கூடுமே, மனுஷரால் கூடாதது தேவனால் கூடுமே, மனுஷரால் கூடாதது தேவனால் கூடுமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் ஜீவ தண்ணீரா, அவர் ஆவியானவராய் இந்த இடத்துல வந்திருக்கிறார். சொல்லுது, அந்த நதி போகிற இடத்துல எல்லாம் ஆரோக்கியத்தை தருகிறதா, பாய்கிற இடத்துல எல்லாம் பரிசுத்தத்தை தருகிறதா. அவர் இருக்க இருக்க, அவர் என்னோடு கூட இருக்கும்போது என்னுடைய குறைகள் எல்லாம் அவர் நீக்குகிற தேவராய் இருக்கிறார். வசனம் சொல்கிறது, அவர் கரடான பாதைகளை செவ்வைப்படுத்துகிறாரா எனக்காக. நான் போகிற பாதை கரடு முரடா இருக்கிறது, நான் போகிற பாதை கஷ்டமானதா இருக்கிறது அப்படின்னு தெரிஞ்சாலே எனக்கு இருக்கிற ஆவியானவர் எனக்கு முன்பதாக சென்று கரடான பாதைகளை எல்லாம் செவ்வையாக்குகிற தேவன். அவர் இந்த இடத்துல வந்தார்னா இந்த இடத்துல ஒரு ஹீலிங் நதி பாயும். பார்த்துக்கோங்க. நீங்க வார்த்தையை கேட்டு கொண்டிருக்கும் போதே, இந்த இடத்துல நீங்க ஆராதித்து கொண்டிருக்கும் போதே, இந்த இடத்துல ஆவியானவரின் ஆளுகைக்குள்ள நம்ம வரும்போதே இந்த இடத்துல ஹீலிங் வந்துருது. இந்த இடத்துல அவர் பரிசுத்தமாக்குகிறது வந்துருது, அவர் என்னை சொஸ்தமாக்குகிறது வந்திருக்கிறது. பைபிள்ல மாத்திரம் இல்லை, இந்த நாள்ல இப்ப எனக்கு வேணும்னு கேட்டாலும் அவர் எனக்காய் தர வல்லவராயிருக்கிறார். விசுவாசத்தோடு கரங்களை உயர்த்தி போகும் இடமெல்லாம் ஆரோக்கியமே, பாயும் இடமெல்லாம் பரிசுத்தமே. போகும் இடமெல்லாம் ஆரோக்கியமே, பாயும் இடமெல்லாம் பரிசுத்தமே. சேரும் இடமெல்லாம் ஆறுதலே, சேரும் இடமெல்லாம் செல்லும் இடமெல்லாம் செழிப்புதானே, செல்லும் இடமெல்லாம் செழிப்புதானே. வாருமையா போதகரே, வாருமையா போதகரே, வற்றாத ஜீவ நதியாக, வற்றாத ஜீவ நதியாக, வற்றாத ஜீவ நதியாக, வற்றாத ஜீவ நதியாக. கரையோர மரங்கள் ஏராளமாய் கனி தர வேண்டும் தாராளமாய். கரையோர மரங்கள் ஏராளமாய் கனி தர வேண்டும் தாராளமாய். இலைகள் எல்லாம் மருந்தாகணும், இலைகள் எல்லாம் கனிகள் எல்லாம் உணவாகணும், கனிகள் எல்லாம். கரங்களை உயர்த்தி அவரை பார்த்து, வாருமையா போதகரே, வாருமையா எங்கள் போதகரே, வற்றாத ஜீவ நதியாக, வற்றாத ஜீவ நதியாக, வற்றாத ஜீவ நதியாக, வற்றாத ஜீவ நதியாக. ஜீவ தண்ணீரே ஆவியானவரே, வற்றாத நதியாக வாரும் போதகரே. எங்கள் ஜீவ தண்ணீரே ஆவியானவரே, வற்றாத நதியாக வாரும் போதகரே. இந்த நாள்ல ஆவியானவர் இந்த இடத்துல உங்களுக்கு ப்ராமிஸ் பண்றாரு. அவர் நதியாக இந்த இடத்துல வரப்போகிறார், நதியாக இந்த இடத்துல வரப்போகிறார். அது இடமெல்லாம் செழிப்பாக்குகிறது. எந்தெந்த இடத்துல எல்லாம் என் வாழ்க்கையில நான் வறட்சியை பார்க்கிறேனோ, எந்தெந்த இடத்துல எல்லாம் என்னால கனி கொடுக்க முடியலன்னு பார்க்கிறேனோ, ஆவியானவர் நதி போல இந்த இடத்துல பாயும் போது வறட்சிகள் எல்லாம் செழிப்பாக போகிறது. வறண்ட நிலங்கள் எல்லாம் செழிப்பான நிலமாக மாறப்போகிறது.
எந்தெந்த இடத்துல எல்லாம் நான் கனி கொடுக்க முடியலன்னு நினைக்கிறீங்களோ அந்த மரங்கள் எல்லாம் கனி கொடுப்பதை பார்க்க போகிறீங்க. ஏன்னா ஆவியானவருடைய ஆளுகைக்குள்ள நம்ம இருக்கிறோம். ஆண்டவரே உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஏசப்பா. ஆண்டவரே நீங்க வற்றாத நதியாக எங்களோட இருதயத்துல வாங்கப்பா, வற்றாத நதியா எங்களோட வாழ்க்கையில வாங்கப்பா. அப்படி செய்ய போற தேவருக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த ஆராதனை நேரத்தை நீங்க ஆசீர்வச்சிங்க ஆண்டவரே. வார்த்தையை கேட்கிற நேரத்துல எங்களுக்கு தெரியாத நிறைய காரியங்களை நீங்க எங்களுக்கு சொல்லி கொடுங்கப்பா. ஆண்டவரே உம்முடைய வெளிப்பாடுகளை கேட்டு ஆண்டவரே நாங்கள் சந்தோஷமாய் நாங்கள் விடுதலையோடு வாழ கிருபை செய்யுங்க. மீதியான வேலைகளும் உம்முடைய கரங்கள் ஒப்புவிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.